ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 317. புலனின்பானுபவம். கருடன் காலில் சிக்கின பாம்பும் அப்பாம்பின் வாயில் சிக்கின தவளையும் அத்தவளையின் வாயில் இருக்கும் ஈயும் அந்த ஈ ஒரு சிறு இரையையும் சுவைக்கும் கதைக்குச் சமமானது. புலனின்ப அனுபவம் கருடன் காலில் சிக்கின பாம்பும் அப்பாம்பின் வாயில் சிக்கின தவளையும் அத்தவளையின் வாயில் இருக்கும் ஈயும் அந்த ஈ ஒரு சிறு இரையையும் சுவைக்கும் கதைக்கு சமமானது. என்ன ருசி! எந்த நிமிஷமும் தன்னுடலே நீங்கும் தருவாயில் உள்ளதே என்று அறியாமல் ருசி பார்க்கிறதே. அதுபோலவே நாம் காரிய லாபங்களை தேடுவது புலனின்பானுபவம் என்று கண்டு அழுந்தாமல் எந்த நிமிடமும் ஆட்டம் நின்றுவிடலாம் என்ற ஞாபகத்துடன் அகங்கரிக்காமல் இருந்து வந்து இந்த அகங்காரியின் நிலையாமையைக் கண்டு இந்த அகங்காரி நான் என்று இப்படி ஏமாற்றம் அடைந்து வந்த அகங்காரிக்கு சாட்சியே நான் என்று விசாரித்து அறிந்து திடப்பட்டு வாழ்வோம். ஓம் சாந்தி சாந்தி.